தமிழகம் மட்டுமின்றி ஒட்டுமொத்த உலகத்திற்கும் கோர விபத்து ஏற்பட போகிறது அல்லது இதுவரை நடந்திராத ஒரு ஆபத்து நடக்கப் போகிறது என்றால் அதனை முன்கூட்டியே கணிப்பது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. ஒருவேளை அறிவியல் ரீதியாக தற்போது வளர்ந்துள்ள விஞ்ஞானத்தின் ரீதியாக இதனை கண்டுபிடிக்கிறார்கள் என்றால் கூட அதற்கு பல தரவுகள் இருக்கிறது. இதற்கு முன்பாக நடந்த பல சம்பவங்களை வைத்து கண்டுபிடிக்கிறார்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் ஒவ்வொரு சமயத்திலும் ஒவ்வொரு விதமான நம்பிக்கையை கொடுத்து அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் கடவுள்தான் நம்முடன் பேசுகிறார், இந்த செயலால் இதனை உணர்த்துகிறார் என பல நேரங்களில் பலர் கூறுவதை கேட்டு இருக்கிறோம். குறிப்பாக இந்து சமயத்தில் பல முன்னெச்சரிக்கைகள் பல விதத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. அப்படிப்பட்ட ஒரு முன்னெச்சரிக்கையை கடவுள் கொடுத்துள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. அதாவது கடந்த வாரம் தமிழகத்தின் வட மாவட்டங்களை கடந்து சென்ற பெஞ்சல் புயலால் புதுச்சேரி, கிருஷ்ணகிரி, கடலூர், விழுப்புரம் மற்றும் சென்னையை சுற்றியுள்ள மாவட்டங்கள் அனைத்துமே பெரும் மழை பாதிப்பை சந்தித்தது. இதற்கு முன்பாக பெய்த மழை மற்றும் கடந்து சென்ற பெஞ்சல் புயலால் பெரும் பாதிப்புகளை சந்தித்தது சென்னை மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகள் மட்டும்தான். ஆனால் இந்த முறை சென்னையில் ஓரளவு மழை மட்டுமே பெய்துள்ளது. ஆனால் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்கள், குறிப்பாக திருவண்ணாமலையில் ஏற்பட்ட பாதிப்பு என்பது இதுவரை நடந்திராத ஒன்று என செய்திகள் பல வெளிவந்தன. குறிப்பாக கார்த்திகை மாதத்தை முன்னிட்டு திருவண்ணாமலையில் தீப ஒளி ஏற்றப்படும். இந்த தீப ஒளி ஏற்றுவது மிகவும் மகத்துவமானது. அந்த தீப ஒளியை பார்ப்பதற்கு கோடி கோடியான மக்கள் திருவண்ணாமலையை நோக்கி செல்வர். அப்படிப்பட்ட சமயத்தில் இவ்வளவு பெரிய ஆபத்து நடக்கப் போகிறது என்பதை முன்கூட்டியே ஒரு பக்தனின் கனவில் வந்து முருகபெருமான் கூறியுள்ளதாக சமூக வலைதளத்தில் ஒரு அதிசய தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த டிசம்பர் ஒன்றாம் தேதி திருவண்ணாமலையில் பெய்த அதிகப்படியான மழையால் ஏற்பட்ட நிலச்சரிவால் கோவிலின் மலையை ஒட்டிய சுவர் மொத்தமாக சரிந்து விழுந்தது. இந்த நிலச்சரிவு நடந்த பிறகு அடுத்தடுத்து மூன்று முறையாக நிலச்சரிவு ஏற்பட்டது. அந்த பகுதியில் குடியிருப்பு பகுதிகள் இல்லாததால் பெரும்பாலான உயிர்கள் அதில் பாதிக்கப்படவில்லை. இருப்பினும் கோவிலுக்கு சென்றவர்களுக்கு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஆனால் இந்த நிலச்சரிவு ஏற்பட்டதற்கு பின்னால் இந்து சமயத்தில் கூறப்பட்டு வருகின்ற மூடநம்பிக்கை என்பது முற்றிலும் தவிடுபொடியாகிவிட்டது. அதாவது கார்த்திகையை முன்னிட்டு திருவண்ணாமலையில் பெரிய தீபம் ஏற்றப்படும். இவ்வளவு பெரிய நிலச்சரிவு ஏற்பட போகிறது என்பதை முன்கூட்டியே காங்கேயத்தில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் உள்ள பக்தர் ஒருவரின் கனவில் முருகபெருமான் தோன்றி ஒரு பெட்டியை வைக்க வேண்டும் என கூறிவிட்டு மறைகிறார். அந்த பெட்டியில் வைக்க வேண்டிய பொருளை முருகபெருமானே கூறுவார் என்ற நம்பிக்கையில் சில பொருள்களுடன் முருகபெருமான் முன்பு சீட்டில் அந்த பொருட்களின் பெயர்களை எழுதி போட, எந்த பொருள் பெட்டியின் உள் வைக்க வேண்டும் என்று முருகபெருமான் நினைக்கிறாரோ அதை சீட்டில் வழியாக கூறுவார் என பக்தர்கள் எடுத்த சீட்டில் களிமண் விளக்கு இடம் பெற்றுள்ளது. இதனால் அந்த புனித பெட்டியில் விளக்கு ஒன்று வைக்கப்பட்டது. இப்படி அந்த பெட்டி வைக்கப்பட்ட அடுத்த பதினெட்டு நாட்களில் திருவண்ணாமலையில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இதில் என்ன தொடர்பு இருக்கிறது என்று நீங்கள் கேட்டால் என்றுமே சுடர் வடிவமாக காட்சி கொடுப்பது சிவபெருமான் மட்டுமே. சிவபெருமானின் புனித மலைகளில் ஒன்றான திருவண்ணாமலையில் கார்த்திகை மாதத்தை ஒட்டி தீப ஒளி ஏற்றப்படும். தற்போது நடந்து கொண்டிருப்பதும் கார்த்திகை மாதம். இப்படிப்பட்ட ஒரு முன்னெச்சரிக்கையை கடவுளே கனவில் வந்து கொடுத்திருக்கும் அற்புத காட்சி மற்றும் அதிசய செய்தி தற்போது பலருக்கும் தெரிய வர இந்த அதிசயம் சிவபெருமானின் பக்தர்கள் அனைவரையும் மெய் சிலிர்க்க வைக்கிறது.